வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நண்பரினுடைய கேள்வி. கந்தசாமி அப்படிங்கிற நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நான் வியாபார நிமித்தமாக திண்டுக்கல்லிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் அடிக்கடி செல்வது வழக்கம். குறிப்பாக இந்த பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில், அது மட்டும் இல்லாமல் ஈரோடு செங்கோட்டை ரயிலை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த ரயில்கள் இல்லாமல் இன்னும் எத்தனை ரயில்கள் எந்தெந்த நாளில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தார். அவருடைய கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நிச்சயமாக அது அவருக்கு மட்டுமல்ல, திண்டுக்கல்லிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாக நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் அன்ரிசர்வ்டு பயணம் செய்ய முடியாது. எல்லாமே ஏசி பெட்டிகளை கொண்ட ரயில். ட்ரெயின் நம்பர் 06025 அப்படிங்கிற நம்பரில் திருவனந்தபுரம் நார்த் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில், இன்னும் சொல்லணும்னா நள்ளிரவு 1:35 மணிக்கு திண்டுக்கலுக்கு வந்துட்டு காலையில் 5:50 மணிக்கெல்லாம் செங்கோட்டையை அடைகிறது. அதற்கப்புறம் இந்த ரயிலானது திருவனந்தபுரம் நார்த், இப்போது திருவனந்தபுரம் நார்த் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இதுக்கு முன்னாடி கொச்சுவேலி அப்படின்னு சொன்னாங்க. அதற்கடுத்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ட்ரெயின், எப்பயுமே டிக்கெட் கிடைக்க ரொம்ப சிரமப்படக்கூடிய ட்ரெயின், எப்பயுமே கூட்டமாக போகக்கூடிய ட்ரெயின் பொதிகை எக்ஸ்பிரஸ். தினமுமே சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கலுக்கு காலையில், இன்னும் சொல்லணும்னா அதிகாலை 4 மணிக்கு வரும். 4 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 8:55 மணிக்கு செங்கோட்டையுடன் தன் பயணத்தை நிறைவு செய்கிறது. அதற்கடுத்து இந்த ரயிலுக்கு பாதை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா செங்கோட்டை வரைக்கும் தான் இந்த ரயில் இயங்குகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய பயணிகள் ரயில், பேசஞ்சர் வகையிலான ரயில் தான். ஆனால் இப்போது எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா தூரம் அப்படிங்கிறது அதிகம். மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை வரைக்குமே இயங்கக்கூடிய ட்ரெயின். மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பி திருச்சி வழியாக திண்டுக்கலுக்கு இந்த ரயில் தினமும் பிற்பகல் 4 மணி, மாலை 4 மணி, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். 4 மணிக்கு வந்து அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 10:30 மணிக்கு செங்கோட்டையை சென்றடைகிறது. மதுரை, விருதுநகர் வழியாக ராஜபாளையம் இந்த ரூட்லெல்லாம் கவர் பண்ணி போகுது. இந்த ரயில் கிளம்பி சரியாக ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்புறம், முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஈரோட்டில் இருந்து செங்கோட்டை வரைக்கும் வரக்கூடிய ரயில் வருது. ஆனால் இந்த ரெண்டு ரயிலுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் வரக்கூடிய ரயில் முன்னாடி திருநெல்வேலி வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த ரயிலாக இருக்கிறது. அந்த ரயிலை தான் இப்போ செங்கோட்டை வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறாங்க. ஈரோட்டில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கலுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் 4:45 மணிக்கு வருகிறது. வந்துட்டு அதுக்கப்புறம் இது செங்கோட்டைக்கு போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதே 10:30 மணிக்கு சென்று சேர்கிறது. ஆனால் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த ரயில் திருநெல்வேலி போய் சுற்றி போகக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இறுதியாக நம்ம திண்டுக்கல்ல இருந்து செங்கோட்டை போகணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரில் இருந்து கொல்லம் வரைக்கும் இயங்கக்கூடிய கொல்லம் மெயில், இதுவும் செங்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. தினமுமே நைட்டு நள்ளிரவு கடைசியாக நமக்கு திண்டுக்கல்ல இருந்து செங்கோட்டைக்கு இயங்கக்கூடிய கடைசி ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. நைட்டு 11:05 மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மதுரை, மதுரையில் இருந்து விருதுநகர், விருதுநகரில் இருந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன் கோவில் வழியாக செங்கோட்டைக்கு போய் சேரக்கூடிய நேரம் அதிகாலை 3:25 மணிக்கெல்லாம் செங்கோட்டையை வந்தடைந்து விடுகிறது. இந்த வீடியோவில் நம்ம திண்டுக்கல்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய 5 ரயில்களின் தகவல்கள் பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கேள்வியை எழுப்பியிருந்த நண்பர் கந்தசாமி அவர்களுக்கும் இந்த பதில் அப்படிங்கிறது திருப்தியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இன்னும் அதிகப்படியான ரயில்கள் செங்கோட்டைக்கு வேண்டும். அதற்காக பல்வேறு முயற்சிகள் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு திண்டுக்கல்லிருந்து இயங்கக்கூடிய ரயில் இது. இன்னொன்று என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து வரக்கூடிய சில ரயில்கள் காரைக்குடி வழியாகவும் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆக 2 வழிகளிலுமே செங்கோட்டையை அடைவதற்கு வசதி அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதியை பொறுத்தளவு செங்கோட்டைக்கு செல்வதற்கு பல்வேறு ரயில்கள், மதுரையிலிருந்து கூட பேசஞ்சர் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு நகரங்களுக்கும் ரயில்கள் எந்த நேரத்தில் போகுது அப்படின்னு தெரியாததுனால பல்வேறு மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காகத்தான் அவ்வப்போது வாய்ப்பு இருக்கும்போது புதிய கால அட்டவணையின் பிரகாரம் எந்தெந்த ரயில் என்னென்னைக்கு இயங்குது அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். நன்றி, வணக்கம்.